الله وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஹிஜ்ரி வருடம் 1441 ஷாபான் மாதம் 10ஆம் திகதி புனித மஸ்ஜித் நபவியிலே இமாம் அஷ்ஷேக் அப்துல்பாரி அத்துபைதி அவர்கள் அல் குர்ஆனில் உள்ள தெளிவான வசனங்களில் உள்ள படிப்பினைகளும் உபதேசங்களும் எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹுவை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுவை பயப்பட வேண்டிய முறையில் பயந்து அஞ்சி நடந்து கொள்ளுங்கள். இறை விசுவாசிகளே, அல்லாஹுவை முறையாக அஞ்சு கொள்ளுங்கள். நீங்கள் முஸ்லிம்களாகவே அன்றி மரணிக்க வேண்டாம் என்ற திருக்குர்ஆன் வசனத்தை கூறி தக்வா செய்தவர்களாக. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த பிரபஞ்சத்தில் அவன் நடைமுறைப்படுத்தக்கூடிய விடயங்களை எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே தெளிவாக கோடிட்டு காட்டு நாம் காணலாம். புனித அல் குர்ஆன் என்பது அதனுடைய வசனங்கள் மிகவும் மகத்துவம் மிக்கவையாக இருக்கின்றன. போதனைகள், படிப்பினைகள் பெறுவதற்கு தேவையான வலுவான ஆதாரங்களை கொடுக்கக்கூடியதாகவும், பார்வைகளுக்கு சிந்தனைகளுக்கு பிரகாசத்தை கொடுக்கக்கூடியதாகவும், மேலும் உயிரினங்கள் வாழ்வு பிரபஞ்ச நடைமுறைகளிலே எவ்வாறு நடைபெற வேண்டும் என்பதை பற்றி தெளிவூட்டக்கூடியதாகவும் அல் குர்ஆன் வசனங்கள் இருப்பதை நாம் காணலாம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவ்வாறு கூறக்கூடிய வசனங்கள் அல் குர்ஆனிலே ஏராளம் ஏராளம் இருக்கின்றன. அல்லாஹ் கூறுகின்றான், அல்லாஹு ஹாலிகு குல்லி ஷை, ஒவ்வொரு பொருளையும் படைத்தவன் அல்லாஹ்வாக இருக்கின்றான். வஹுவ அலா குல்லி ஷைஇன் வகீல், மேலும் ஒவ்வொரு பொருளின் மீது பொறுப்பாளனாக அவனே இருக்கின்றான் என்று அல் குர்ஆன் கூறிக்கொண்டிருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உலகத்திலே இருக்கக்கூடிய அசையக்கூடிய பொருட்களையும் அந்த அசைவுகளையும் அசையாத பொருட்களையும் அந்த உறுதியாக இருக்கக்கூடிய அந்த நிலையான தன்மையையும் படைத்தவன் அல்லாஹுவாக இருக்கின்றான். வானத்திலோ பூமியிலே இருக்கக்கூடிய ஒரு அணுவானாலும் கூட அதனை படைத்தவன் அல்லாஹ்வாக இருக்கின்றான். படைப்பாளன் அல்லாஹுவை தவிர வேறு ஒருவரும் கிடையாது. உலகத்தை நிர்வாகம் செய்பவனும் அல்லாஹுவை தவிர வேறு ஒருவரும் கிடையாது என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். அல் குர்ஆனிலே அல்லாஹ் கூறுகையில், குல், நபியே நீங்கள் கூறுவீர்களாக, அல்லாஹு ஹாலிகு குல்லி ஷைஇன் வஹுவல் வாஹிதுல் கஹார். சொல்லுங்கள், அனைத்தையும் படைத்தவன் அல்லாஹ் தான், மேலும் அவன் தனித்தவன், அனைத்தையும் அடக்கி ஆளக்கூடியவனாக இருக்கின்றான் என்று அல் குர்ஆன் கூறுகின்றது. இந்த வசனத்தை நாம் ஓதுகின்ற போது, அதனை சிந்திக்கின்ற போது ஆத்மா அடிபணிந்து அமைதி பெறுகின்றது. அல்லாஹுடைய வல்லமைக்கு முன்னால், அல்லாஹுடைய வல்லமை மிக்க தன்மைகளுக்கு முன்னால் அனைத்தும் தலை சாய்க்கக்கூடியதை நாம் பார்க்கின்றோம். எல்லா விதமான மகிமைகளுக்கு முன்னாலும் அல்லாஹ், எல்லா விதமான மகிமைகளும் அல்லாஹுடைய மகிமைக்கு முன்னால் அற்பமானதாக இல்லாமல் போவதை நாம் காணலாம். மேலும் அல் குர்ஆனிலே அல்லாஹ் வஹலக குல்ல ஷைஇன் ஃபகத்தரஹு தக்தீரா, அல்லாஹ் அனைத்தையும் படைத்து முறைப்படி அனைத்தையும் அவன் நிர்ணயம் செய்துள்ளான் என்ற இந்த வசனத்தை நாம் சிந்திக்கின்ற போது, உலக நடைமுறையை பார்க்கின்ற போது அல்லாஹ் ஒரு நுட்பமான வழிமுறையை கடைபிடிக்கின்றான். உலக ஒழுங்குமுறைகளை பார்க்கின்ற போது அல்லாஹ் அதிலே ஞானமானவனாகவும் தீர்க்கமானவனாகவும் இருக்கின்றான் என்பதை உணர்ந்து கொள்ளலாம். அதே போன்றுதான் உலகத்திலே ஏற்படக்கூடிய மாற்றங்களிலே ஒரு அழகு அதிசயம் இருக்கின்றது என்பதையும் இந்த வசனத்தின் மூலமாக நாம் உணர்ந்து கொள்ளலாம். இன்னா குல்ல ஷைஇன் ஹலக்னாஹு பிகதர், நிச்சயமாக நாமே அனைத்தையும் படைத்து அதன் அளவுடன் நாம் அதனை நிர்ணயம் செய்துள்ளோம், நிர்ணயிக்கப்பட்ட அந்த அளவை நாமே செய்துள்ளோம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். இவ்வாறு அல் குர்ஆனிலே கூறக்கூடிய படிப்பினைகள் தரக்கூடிய ஏராளமான வசனங்கள் இருக்கின்றன. அல்லாஹ் இந்த பிரபஞ்சத்தை படைத்து பிரபஞ்சத்துக்கு தேவையான சாதகமான எல்லா விடயங்களையும் ஏற்படுத்தி வைத்திருக்கின்றான். அதே போன்று அனைத்துக்கும் தேவையான வரையறைகளையும் ஏற்பாடு செய்து வைத்திருக்கின்றான். ஒவ்வொரு படைப்பினங்களும் எதற்காக படைக்கப்பட்டுள்ளது என்பதையெல்லாம் அல்லாஹ் நுட்பமாக ஏற்பாடு செய்து வைத்திருப்பதை காணலாம். அல் குர்ஆனிலே அல்லாஹ் வரப்புக யஹ்லுகு மா யஷாஉ வ யக்தார், நபியே உனது ரப்பு அவன் நாடியதை படைக்கின்றான், அவன் நாடியவர்களை அவன் தெரிவு செய்கின்றான் என்ற இந்த திருக்குர்ஆன் வசனத்தை நாம் சிந்திக்கின்ற போது அல்லாஹ் உலகத்திலே உள்ள உயிரினங்கள் பல வகையான படைப்பினங்களை எவ்வாறு படைத்துள்ளான், வகை வகையான படைப்பினங்களை எவ்வாறு உருவாக்கியுள்ளான் என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். அதே போன்று உலகத்திலே படைக்கப்பட்டுள்ள ஒவ்வொரு படைப்பினங்களுக்கும் தனித்துவமான விடயங்களை அல்லாஹ் கொடுத்திருப்பதை நாம் காணலாம். ஏன் படைக்கப்பட்டுள்ளது, உலகத்திலே இதனுடைய பெருமதி என்ன, இதனுடைய பயன்பாடு என்ன என்பதையெல்லாம் நாம் இந்த திருக்குர்ஆன் வசனங்களை சிந்திக்கின்ற போது உணர்ந்து கொள்ளலாம்.
சுன் அல்லாஹில்லதி அத்கன குல்ல ஷை. அல்லாஹுடைய படைப்புகளை நாம் பார்க்கின்ற போது அல்லாஹ் ஒவ்வொரு வஸ்துக்களையும் நுட்பமாக செயல்திறன் மிக்கதாகவே படைத்திருப்பதை நாம் காணலாம். ஒவ்வொரு படைப்பினங்களையும் மிக நேர்த்தியாக படைத்து அவைகளே ஞானம் நிறைந்ததாக பல பயன்கள் நிறைந்ததாக அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கின்றான். அல்லாஹ் அல் குர்ஆனிலே கூறக்கூடிய வசனத்தை செவியேற்கக்கூடிய முஸ்லிம், வமா ஹலக்ன ஸமாவாதி வல் அர்ஸ வமா பைனஹுமா லாஇபீன், வானங்கள் பூமி இவ்விரண்டுக்கும் இடையிலே படைக்கப்பட்டவைகள் வெறும் விளையாட்டுக்காக நான் படைக்கவில்லை. மா ஹலக்னாஹுமா இல்லா பில் ஹக், உண்மையை கொண்டே தவிர அவ்விரண்டையும் அல்லாஹ் படைக்கவில்லை என்று கூறுகின்றான். வலாகின்ன அக்ஸரஹும் லா யஅலமூன், இருந்தாலும் பெரும்பாலானோர் அறியாதவர்களாக இருக்கின்றார் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே கூறுகின்றான். மேற்கூறிய வசனத்தை சிந்தித்து பார்க்கக்கூடிய மனிதன் உலகத்திலே படைத்திருக்கக்கூடிய படைப்பினங்கள் இந்த பிரபஞ்சம் எல்லாம் வீணுக்காக படைக்கப்படவில்லை, வெறுமனே அல்லாஹ் இந்த படைப்பை படைத்து விட்டு வைக்கவில்லை என்பதையும் அறிந்து கொள்வான். மேலும் இந்த பிரமாண்டமான நுட்பமான திட்டமிடலுக்கு பின்னால் ஒரு நுட்பமான நிர்வாகி இருக்கின்றான் என்பதையும், மறுமையிலே அல்லாஹுவை சந்திக்க வேண்டும் என்பதையும், மறுமையிலே நீதமான தீர்ப்பு கிடைக்கும் என்பதையும் இந்த திருக்குர்ஆன் வசனத்தை ஆய்வு செய்கின்ற போது நாம் புரிந்து கொள்ளலாம். அன்பார்ந்தவர்களே, மேலும் அல்லாஹ் அல்லாஹுல்லதி ஹலகக்கும் சும்மா ரஸகக்கும், அல்லாஹ் தான் உங்களை படைத்தான், பின்னர் உங்களுக்கு வாழ்வாதாரங்களை கொடுத்தான் என்ற வசனத்தை நாம் சிந்தித்து பார்க்கின்ற போது நமது உள்ளம் அமைதி பெறும், மகிழ்ச்சி பெறும். அல்லாஹ் வாழ்வாதாரங்களை கொடுப்பதாக அல்லாஹ்வே பொறுப்படுத்துள்ளான். அல்லாஹுடைய களஞ்சிய சாலையிலிருந்து ஒருபோதும் முடிவுறாத அந்த களஞ்சிய சாலையிலிருந்து வாழ்வாதாரங்களை கொடுப்பதாக அல்லாஹ் பொறுப்படுத்திருக்கின்றான். மேலும் ஒரு முஃமின் அல்லாஹுடைய திருக்குர்ஆன் வசனங்களை ஆய்வு செய்கின்ற போது லகத் ஹலக்னல் இன்சான ஃபீ கபத், நாம் மனிதர்களை கஷ்டத்தில் உள்ளவர்களாக படைத்துள்ளோம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். இந்த வசனத்தை நாம் ஆய்வு செய்கின்ற போது வாழ்க்கையிலே சிரமங்கள் என்பது, தொல்லைகள் சிரம் என்பது, நோய் என்பது வாழ்க்கையிலே நடைபெறக்கூடிய ஒரு விடயமாகத்தான் இருக்கின்றது. பல சோதனைகளால் மனித வாழ்வு சூழப்பட்டுள்ளதை, நிரம்பியுள்ளதை நாம் காணலாம். எனவே இவ்வாறான பல சோதனைக்கும் துன்பங்களுக்கும் இன்னல்களுக்கும் உள்ள உலகத்திலே வாழக்கூடிய நாம் நமது ஆழமான ஈமான் என்ற நம்பிக்கையின் மூலமாகவும் அழகான பொறுமையின் மூலமாகவும் இவைகளை எதிர்கொண்டு நாம் அமைதி பெற வேண்டிய கடமைப்பாட்டுடன் இருக்கின்றோம். மேலும் அல்லாஹ் وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنْفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ. மேலும் பயம், பசியை கொண்டு உங்களை நாம் நிச்சயமாக சோதிப்போம். மேலும் பொருளாதாரத்திலும் உயிர்களிலும் கனிகள் விளைவதிலும் குறைவுகளை ஏற்படுத்துவதை கொண்டு உங்களை சோதிப்போம் என்று அல்லாஹ் கூறிவிட்டு கூறுகின்றான்.
ஸாபிரீன், நபியே இவைகளை பொறுத்துக் கொள்பவர்களுக்கு நன்மாராயம் உண்டாகட்டும், நன்மாராயம் கூறுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே கூறுகின்றான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த பொறுமையை வலுவாக்கக்கூடிய, இந்த பொறுமையை உறுதியாக பாதுகாக்கக்கூடிய ஒரு விடயம்தான் ஒரு அடியானுடைய ஈமான், அடியானுடைய உறுதியான நம்பிக்கையாக இருக்கின்றது. அந்த மனிதனுக்கு அவனுக்கு எந்த துன்பங்கள் துயரங்கள் ஏற்பட்டாலும் இது அந்த அவனுடைய பாவத்தை மன்னிப்பதற்காக அல்லது சோதனைகள் கஷ்டங்களை கடந்து சென்று பெறக்கூடிய ஒரு அருளை அடைந்து கொள்வதற்காக, அல்லாஹுடைய சன்மானத்தை பெற்றுக் கொள்வதற்காகத்தான் இவ்வாறு எனக்கு ஏற்பட்டுள்ளது என்பதை அவன் உறுதியாக அறிந்து கொள்வான். அவனுடைய இறுதி முடிவு மிகவும் சந்தோஷமானதாக மகிழ்ச்சிகரமானதாகத்தான் இருக்கும். ஒரு முஃமின் அல்லாஹுடைய குர்ஆன் வசனங்களை ஓதுகின்ற போது அல் குர்ஆனிலே ஒரு முஃமின் எவ்வாறான வார்த்தைகளை பயன்படுத்துவான் என்றால், அல்லதி ஹலகனி ஃபஹுவ யஹ்தீன், அவன்தான் என்னை படைத்தான், அவன்தான் எனக்கு நேர்வழியும் காண்பிக்கின்றான், அவனே எனக்கு உணவும் அளிக்கின்றான், குடிக்கவும் தருகின்றான், நான் நோய்வாய்ப்பட்டால் அவனே என்னை குணப்படுத்துகின்றான், அவனே என்னை மரணிக்கவும் செய்கின்றான், நாளை மறுமையில் என்னை உயிர்ப்பிக்கவும் செய்கின்றான், நாளை மறுமையிலே எனது பாவங்களை அவன் மன்னிக்க வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே ஆதரவு வைக்கின்றேன் என்று முஃமின் கூறக்கூடிய வார்த்தைகளை அல் குர்ஆன் கூறிக்கொண்டே இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, மேற்கூறிய வசனங்களை நாம் சிந்திக்கின்ற போது நமது உள்ளம் அமைதி பெறும் என்பதை உறுதியாக நாம் அறிந்து கொள்வோம். நாம் இருக்கக்கூடிய நிலைகள் எல்லாம் ஸ்திரமாக உறுதிப்படும். அதே நேரத்திலே நமது ரப், நம்மை படைத்தவன் நமக்கு உணவளிக்க இருக்கின்றான், அவன் குடிப்பதற்கு குடிபானங்களை கொடுப்பதற்கு இருக்கின்றான் என்பதையும், மேலும் நோய்வாய்ப்படுகின்ற போது அவனே எங்களை நோய் நிவாரணம் அளிக்க செய்வான். எமது தேவைகளை நாம் அவனிடத்திலே முற்படுத்துகின்ற போது, கேட்கின்ற போது அவனே தேவைகளை நிறைவேற்றக்கூடியவனாக இருக்கின்றான். அதே நேரத்திலே நோயின் மூலமாக வரக்கூடிய தீங்குகளை நீக்குவதற்கும் அந்த நோயிலிருந்து உடல் ஆரோக்கியத்தை பெற்றுக் கொள்வதற்கும் அல்லாஹுடைய உதவியின் மூலமாகத்தான் முடியும் என்ற உறுதியான நம்பிக்கையை அந்த முஃமின் அவனது உள்ளத்திலே ஆழமாக பதித்துக் கொள்வான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல் குர்ஆனிலே அல்லாஹ் வல்லாஹு ஹலகக்கும் சும்ம யதவஃபாக்கும், அல்லாஹ் தான் உங்களை படைத்தான், பின்பு உங்களை மரணிக்க செய்வான் என்று கூறக்கூடிய அந்த வசனத்தை நாம் சிந்தித்து பார்ப்போம் என்றால் நாம் உறுதியாக எந்த விதமான சந்தேகமும் இல்லாமல் நாம் அறிந்து கொள்வோம். நாம் இருக்கக்கூடிய இந்த உலகம் ஒரு தரிப்பிடம்தான், ஒரு ஸ்டேஷன், குறிப்பிட்ட நேரத்திலே தரித்து விட்டு செல்லக்கூடிய இடம்தான் என்பதை புரிந்து கொள்வோம்.
உலகத்திலே நாம் எவ்வளவு நீண்ட காலம் வாழ்ந்தாலும் இன்று அல்லது நாளை அல்லாஹ்வை சந்திப்பதற்காக பயணத்தை மேற்கொள்ள வேண்டி இருக்கின்றோம் என்பதை உறுதியாக அறிந்து கொள்ளக்கூடிய சந்தர்ப்பமாக இந்த திருக்குர்ஆன் வசனங்கள் நமக்கு அமைகின்றது. மேலும் அல்லாஹ் ஹுலிகல் இன்சானு மின் அஜல், மனிதன் அவசரக்காரனாக படைக்கப்பட்டுள்ளான், எனது அத்தாட்சிகளை உங்களுக்கு நான் காண்பிப்பேன், ஃபலா தஸ்தஅஜிலூன், என்னிடம் நீங்கள் அவசரப்பட வேண்டாம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். இந்த திருக்குர்ஆன் வசனத்தை நாம் சிந்தித்து பார்க்கின்ற போது, அனர்த்தங்கள் சோதனைகளின் போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவைகளை ஏன் படைத்திருக்கின்றான், ஏன் உருவாக்கி இருக்கின்றான் என்பதற்கு அல்லாஹ்விடத்திலே ஒரு விடயம், ஒரு கர்மம் இருக்கும். அதே போன்று அல்லாஹ் மறைத்து வைத்திருக்கக்கூடிய விடயத்திலும் ஒரு நுட்பம், ஞானம் ஒளிந்திருப்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். சில விடயங்களை அல்லாஹ் வெளிரங்கமாகவும் இன்னும் சில விடயங்களை மறைவாகவும் ஆக்கி வைத்திருப்பதை நாம் பார்க்கின்றோம். எனவே லா தஹ்சபூஹு ஷர்ரன் லக்கும், உங்களுக்கு ஏற்படக்கூடிய எல்லா விடயங்களும் உங்களுக்கு கெடுதிதான் என்று நீங்கள் எண்ணிவிட வேண்டாம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். நாம் அடைந்திருக்கக்கூடிய இந்த அசாதாரண சூழ்நிலையிலே திடீர் அனர்த்தங்கள், சோதனைகள் ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலையிலே கீழ்வரும் திருக்குர்ஆன் வசனத்தை வாசிப்பது நமக்கு பொருத்தமாக இருக்கும். அல்லாஹ் கூறுகின்றான், இன்னல் இன்சான ஹுலிக ஹலூஆ, நிச்சயமாக மனிதன் பதட்டமானவனாக படைக்கப்பட்டுள்ளான். அவனுக்கு ஏதாவது கெடுதிகள் ஏற்பட்டு விட்டால் திடுக்கிட்டு பதறி விடுவான். அவனுக்கு நன்மைகள் ஏதும் ஏற்பட்டு விட்டால் பிறருக்கு கொடுக்காமல் அதனை தடுத்துக் கொள்வான். இல்லல் முஸல்லீன், தொழுகையாளிகளை தவிர அவர்கள் தொழுகையிலே நிரந்தரமாக தொழக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தொழுகையாளிகளை விதிவிலக்காக கூறியிருப்பதை காணலாம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, வாழ்க்கையிலே பதட்டம் என்பது, அவசரம் என்பது வாழ்க்கையிலே நிகழக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. இவ்வாறான பதட்டமான சூழ்நிலைகளே அவனுக்கு ஒரு நோய் ஏற்பட்டு விட்டதென்றால், அல்லது வறுமை ஏற்பட்டுவிடும் என்றால், அல்லது சோதனை ஏற்பட்டு விடும் என்றால், அந்த பதட்டம், அந்த அவசரமான நிதானம் இல்லாத தன்மை அவனை ஆட்டி அவனை ஆட்கொண்டு விடக்கூடிய ஒரு காட்சியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இப்பேற்பட்ட மனிதர்களுக்கு வசதி வாய்ப்புகள் வந்துவிட்டால், அல்லது உடல் ஆரோக்கியம் அல்லது சந்தோஷமான நிகழ்வுகள் ஏற்பட்டு விட்டதென்றால், அவர்கள் தர்மம் கொடுக்காமல் பிறருக்கு கொடுக்காமல் தடுத்துக் கொள்கின்ற கெட்ட பண்பு, அதே போன்று கஞ்சத்தனம் போன்ற பண்புகள் தான் இவ்வாறான பதட்டமான சூழ்நிலையிலே இருந்து அவதிப்படக்கூடிய மக்களுடைய உள்ளத்திலே குடிகொள்ளும் என்பதை நாம் உணர்ந்து இவ்வாறான கெட்ட பண்புகளை விட்டும் நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல்லதீனஹும் அலா ஸலாத்திஹிம் தாயிமூன், நிரந்தரமாக தொழுகையை பேணி நடக்கக்கூடியவர்கள் இந்த கெட்ட பண்புகளை விட்டும் பாதுகாக்கப்படுவார்கள் என்பதை அல் குர்ஆனிலே அல்லாஹ் இவ்வாறு கோடிட்டு காட்டுகின்றான். அன்பார்ந்தவர்களே, முறையாக தொழுகையை பேணி நடக்கக்கூடியவர்கள் தான் உண்மையாக ஈடேற்றம் பெற்று சந்தோஷப்படக்கூடியவர்கள், மகிழ்விடக்கூடியவர்கள். அவர்கள் அல்லாஹுடைய பாதுகாப்பிலே இருக்கின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் இருக்கக்கூடிய இந்த அசாதாரணமான சூழ்நிலையிலே, சிரமமான காலத்திலே, அனர்த்தங்கள் ஏற்பட்டிருக்கின்ற போது ஒரு முஃமினை பொறுத்தவரையிலே, ஒரு முஸ்லிமை பொறுத்தவரையிலே அவனது சக்தி பலங்களை எல்லாம் புறம் தள்ளிவிட்டு அவனுடைய தேவை தனது ரப்பிடத்திலே இருக்கின்றது என்பதை உறுதியாக உணர்ந்து கொள்வான். ஒரு கண் சிமிட்டும் நேரத்துக்கு கூட அல்லாஹ்வை விட்டும் தேவையற்றவனாக நான் இருக்க முடியாது என்பதை அவன் உறுதியாக அறிந்து கொள்வான். இவ்வாறான சந்தர்ப்பத்தை போன்றுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துன்பத்திலே இருக்கக்கூடியவர்கள் அல்லாஹ்விடத்தில் இவ்வாறு பிரார்த்திப்பார்கள் என்று நமக்கு உதாரணம் கூறுகின்றார்கள். அல்லாஹும்ம ரஹ்மதக அர்ஜூ, யா அல்லாஹ் உனது அருளை நான் ஆதரவு வைக்கின்றேன். ஃபலா தகில்னி இலா நஃப்ஸி தர்ஃபத ஐன், கண் சிமிட்டும் கூட என் ஆத்மாவும் என்னை பொறுப்பு சாட்டக்கூடியவனாக ஆக்கிவிடாதே. வஅஸ்லிஹ் லீ ஷஅனி குல்லா, எனது எல்லா கர்மங்களையும் நீயே சீராக்கி வைப்பாய. லா இலாஹ இல்லா அந்த, உன்னை தவிர வேறு கடவுள்கள் இல்லை என்று துன்பத்திலே உள்ளவர்கள் பிரார்த்திக்கக்கூடிய பிரார்த்தனையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். இவ்வாறாக முதலாவது குத்துபாவை முடித்துக் கொண்ட இமாம் அவர்கள் இரண்டாவது குத்துபாவிலே அல்லாஹ்வை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக தக்குவாவை கொண்டு உபதேசம் செய்துவிட்டு, நாம் இருக்கக்கூடிய இந்த நெருக்கடியான நிலையிலேதான் ஒரு நாட்டிலே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுக்கும் மக்களுக்கும் உள்ள உண்மையான தொடர்பு வெளிப்படக்கூடியதாக இருக்கின்றது. உலகளாவிய ரீதியிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த இக்கட்டான நிலையிலே இந்த தொற்று நோய் வெளிப்பட்டு உலக மக்களை எல்லாம் சஞ்சலத்தில், கவலையில், அதாவது இக்கட்டான நிலையில் ஆக்கியிருப்பதை நாம் கண்கூடாக பார்த்து வருகிறோம். இந்த நாடுகளில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு புத்திசாலிகளும் இதனை உணர்ந்தவர்களாகத்தான் இருக்கின்றார்கள். எனவே இந்த தொற்று நோயை தடுப்பதற்காக, இந்த அபாயகரமான சூழ்நிலையிலிருந்து மீள்வதற்காக, பொது நலன்களையும் உயிர்களையும் பாதுகாப்பதற்காக நடவடிக்கைகள், ஒழுங்குமுறைகளை ஏற்பாடு செய்வதற்கு இந்த அரசாங்கங்கள் பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றன. எனவே இந்த நேரத்திலே அனைவரும் அவர்களுடன் ஒத்துழைப்பு செய்ய வேண்டிய கடமைப்பாட்டுடன் இருக்கின்றோம். தனிநபர்களாக இருக்கக்கூடியவர்கள் நாட்டிலே இடக்கூடிய சட்டத்திட்டங்களை கேட்டு வழிகாட்டல்களையும் அறிவூட்டல்களையும் கட்டாயமாக பின்பற்றி நடக்க வேண்டிய தேவையுடையவர்களாக இருக்கின்றோம். நாம் இருக்கக்கூடிய இந்த அசாதாரண சூழலிலிருந்து விடுதலை பெறுவதற்காகவும், சோதனைகளிலிருந்து எல்லை மீறி கடந்து வருவதற்காகவும், இந்த நெருக்கடி நிலைகளை கடந்து வருவதற்காகவும் அல்லாஹுடைய அருளாலும் அவனுடைய கருணையாலும் நாம் ஒவ்வொருவரும் தோளோடு தோள் நின்று ஒருவருக்கொரு ஒத்தாசையாக இருந்து உண்மையான கலப்பற்ற தௌபாவை அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கோரி இந்த இக்கட்டான நிலையிலிருந்து அனைவர்களும் ஒற்றுமையாக வெளியேறுவதற்கு நாம் ஒவ்வொருவரும் ஒத்துழைப்பாக உதவியாக இருக்க வேண்டிய கடமைப்பாட்டுடன் நாம் இருக்கின்றோம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இவ்வாறான ஒரு அசாதாரண சூழ்நிலையிலே உலகத்திலெல்லாம் பஞ்சம், கஷ்டங்கள் பொதுவாக எல்லா தரப்பினர்களையும் சூழ்ந்திருப்பதை நாம் அறிந்திருக்கின்றோம். எனவே இவ்வாறான இக்கட்டான சூழ்நிலையிலே புத்திஜீவிகள், பணம் படைத்தவர்கள், தொழிலதிபர்கள் எல்லாம் மார்க்கம் காட்டக்கூடிய வழிகாட்டல்களை உணர வேண்டிய கட்டாய கடமைப்பாட்டுடன் இருப்பதோடு ஒவ்வொருவருக்கும் பொறுப்புகள் இருக்கின்றன. அந்த பொறுப்புகளை உணர்ந்து இவ்வாறான அசாதாரண சூழ்நிலைகளிலே நாம் ஒவ்வொருவரும் ஒத்துழைப்பு செய்யக்கூடியவர்களாக, உதவி புரியக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நாம் இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையிலே ஈமானை பரிசோதிக்கப்படக்கூடிய, இறை விசுவாசத்தை பரிசோதிக்கப்படக்கூடிய ஒரு இக்கட்டான நிலையிலே நாம் எல்லாம் இருக்கின்றோம். எனவே நாம் அனைவர்களும் சகோதர வாஞ்சோடன் ஒன்றோடொன்று சேர்ந்து இந்த இக்கட்டான நிலையிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த தாக்கங்களை, அசாதாரண சூழ்நிலைகளை தணிப்பதற்காக, குறைப்பதற்காக நாம் ஒவ்வொருவரும் முயற்சிக்க வேண்டும். ஏழைகள், அனாதைகள் எத்தனையோ சொல்லனா துன்பங்களுக்கு ஆளாகி இருக்கின்றார்கள். இவைகளையெல்லாம் தணிப்பதற்கு நாம் அனைவர்களும் ஒத்துழைப்புடன் செயல்பட வேண்டிய தேவைப்பாட்டுடன் இருக்கின்றோம். உலகத்திலே இந்த தொற்று நோயின் காரணமாக எத்தனையோ உயிர்கள் விழுந்து விட்டது, எத்தனையோ உயிர்கள் விழுந்து கொண்டிருக்கிறது. எனவே இவ்வாறான நேரத்திலே எத்தனையோ தொழில் வாய்ப்புகள் எல்லாம் இடைநிலையிலே நிறுத்தப்பட்டுள்ள காட்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். எனவே இவ்வாறான சந்தர்ப்பங்களிலே பொருளாதார திட்டங்கள், சமூகம் சார்ந்த, தனிநபர்கள், குடும்பம் சார்ந்த திட்டங்களை நாம் முன்வைக்க வேண்டும். அவரவர்களுடைய வசதிக்கேற்ப, அவரவர்களுடைய தராதரத்துக்கு ஏற்ப, அவரவர்களுடைய நிலைமைகளுக்கு ஏற்ப இந்த அசாதாரண சூழ்நிலையை, ஏழைகளுடைய கஷ்டங்களை போக்குவதற்கு நாம் ஒவ்வொருவரும் முயற்சிக்க வேண்டிய கடமைப்பாட்டுடன் இருக்கின்றோம். இவ்வாறான இந்த இக்கட்டான நிலையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ் நமக்கு மிகவும் ஒரு உதாரணமாக, உதவி கூறக்கூடியதாக, ஆர்வமூட்டக்கூடியதாக இருக்கும் என நான் நினைக்கின்றேன். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், எந்த ஒரு மனிதன் உலகத்திலே உள்ள ஒரு முஸ்லிமுடைய கஷ்டத்தை போக்குகின்றானோ அல்லாஹ் மறுமையிலே அந்த மனிதனுடைய கஷ்டத்தை போக்குகின்றான். எந்த ஒரு மனிதனுடைய உலகத்திலே உள்ள கஷ்டத்தை நீக்குகின்றானோ, இலகுபடுத்துகின்றானோ, அல்லாஹ் அந்த மனிதனுடைய உலகத்திலும் மறுமையில் உள்ள கஷ்டங்களை அல்லாஹ் இலகுபடுத்துகின்றான். எந்த ஒரு முஸ்லிமுடைய குறையை உலகத்திலேயே மறைக்கின்றானோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உலகத்திலும் மறுமையிலும் அந்த குறையை மறைத்தவனுடைய குறையை மறைக்கின்றான். மேலும் வல்லாஹு ஃபீ அவுனில் அப்தி மா கானல் அப்து ஃபீ அவுனி அஹீ, ஒரு அடியானுக்கு ஒரு அடியான் உதவி செய்யும் காலமெல்லாம் உதவி செய்யக்கூடிய அடியானுக்கு அல்லாஹ் பொறுப்பாளனாக இருக்கின்றான் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுடைய பிரபஞ்ச நடைமுறைக்கு அல்லாஹுடைய அல் குர்ஆனிலே ஏராளமான வசனங்களை நாம் காணலாம். எனவே அவைகளை வாசித்து படிப்பினை பெறுவதோடு அந்த அத்தாட்சிகளுடைய உண்மையான விளக்கங்களை உணர்வதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். அதே போன்று இவ்வாறான திடீர் அனர்த்தங்களின் போது ஒரு முஸ்லீம் எவ்வாறு இருக்க வேண்டும், அவனுடைய பண்புகள் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை அறிந்து அவ்வாறு நடைபெறுவதற்கு நம்மை நாம் பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். எனவே இந்த இக்கட்டான சூழ்நிலை புத்திஜீவிகள், படித்தவர்கள், வசதி வாய்ப்புள்ளவர்கள் அனைவர்களும் ஒன்றாக செயல்பட வேண்டிய கடமைப்பாட்டுடன் இருக்கின்றோம். எனவே ஒவ்வொருவரும் அவரவர்களுடைய நிலைமைகளை கருதி அவரவர்களுடைய வசதிக்கு ஏற்ப அவரவர்களுடைய தராதரத்துக்கு ஏற்ப இந்த இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து விமோசனம் பெறுவதற்காக அனைவரும் ஒன்றோடொன்று தோளோடு தோள் சேர்ந்து முயற்சிக்க வேண்டிய கடமைப்பாட்டுடன் நாம் எல்லாம் இருக்கின்றோம். எனவே வல்லவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த அசாதாரண சூழ்நிலைகளை விட்டும் எல்லா விதமான நோய் நொம்பலங்களை விட்டும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவர்களையும் உலக மக்கள் அனைவர்களையும் பாதுகாத்து அவசரமாக ஒரு சாதாரண நிலைக்கு அனைவர்களையும் திரும்பச் செய்வானாக. வல்லவன் அல்லாஹ் நம் அனைவர்களையும் புரிந்து கொள்ளக்கூடிய நன்மக்களாக ஆக்கி வைப்பானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.